நம்ம தமிழக முதல்வர் பெண் காவலர்களுக்கெல்லாம் ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காரு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, பெண் காவலர்களாக அந்த மகப்பேறு விடுப்பெல்லாம் முடிஞ்ச அப்புறமா அவங்க ஜாப்புக்கு திரும்புகிறப்போ அவங்க எந்த இடத்துல வந்து பணி செய்ய விரும்புகிறாங்களோ அந்த இடத்துலையே வந்து பணிகள் வழங்கப்படும்ட்டு அவர் கூறியிருக்காரு. தமிழக காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஓராண்டு பார்த்தீங்கன்னா மகப்பேறு விடுமுறை அளிக்கப்படும்ட்டு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கணவர், பெற்றோர் வசிக்கும் இடங்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு பணியிட மாறுதல் அளிக்கப்படும் சொல்லியிருக்காரு. மகப்பேறு விடுப்புலாம் முடிஞ்ச அப்புறமா பணிக்கு திரும்புகிறப்போ பெண் காவலர்களுக்கு அவங்க எந்த இடத்துல வந்து ஜாப் கேட்குறாங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பணி வழங்கப்படும்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த விஷயம், காவல் நிலையங்களில் இனிமேல் பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் கொண்டு வர போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 1307 சட்ட ஒழுங்கு காவல் நிலையங்கள் உட்பட மாநிலம் முழுவதும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட போலீஸார்லாம் பணிபுரிந்து வராங்க. இவர்களுக்கான அட்டண்டன்ஸ் மெயின்டெனன்ஸு, அப்புறம் பதவி உயர்வு, சம்பளம், விருப்ப ஓய்வு, பணி நீக்கம் இது போன்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே அமைச்சு பணியாளர்கள் கவனித்து வராங்களாம். காவல் நிலையங்களுக்கு போலீஸார்லாம் காலை 7 மணிக்கு பணிக்கு வரணும். அப்போ வந்து அவங்களுக்கு ரோல் கால் நடத்தி பணிபுரிய வேண்டிய இடங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அமைச்சு பணியாளர்கள் காலை 9:30 மணிக்கு பணிக்கு வருவாங்க. ஆனால் போலீஸாரும் அமைச்சு பணியாளர்களும் குறித்த நேரத்தில் பணிக்கு வரத்தில்லைன்னு புகார்கள் எழுந்திருக்கு. ஸோ இதனால் போலீஸ் உயரதிகாரிகளாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த காவல் நிலையங்களுக்கு எல்லா போலீஸாருக்கும் பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் வந்து கொண்டு வரணுன்ட்டு ஒரு ப்ரப்போசல் அனுப்பியிருக்காங்க. இப்போ இதே விஷயமா டிஜிபி அலுவலகம் வாயிலாக அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சீக்கிரமாகவே அரசாங்கம் எல்லா காவல் நிலையத்திலையும் இந்த பயோமெட்ரிக் அட்டண்டன்ஸ் கொண்டு வர போகிறாங்களாம்.